மனைவியோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு யார் நம்ம கேட்டது? சேர்த்தி வச்சனா வைக்கலையா? சேர்த்தி வச்சு போய் காலை வந்துருப்பான். நல்லபடியாக உட்கார வச்சு நல்லபடியாக திருத்தி மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா தப்பு என் மேலே உன் மேலே தான் இருக்குது. இன்னும் கிட்டவா? நான் சொன்ன பிரகாரம் நீ கரெக்டாக நடந்துக்கிட்டியா? நடந்துட்ட. சரக்கு எவ்வளோ அடிப்பேன்? ஏன் அடிக்கிறது இல்லை? எப்போ இருந்து விட்ட? ஒரு வாரம் தான் விட்டுருக்க. உனக்கு நான் சேர்த்தி வச்சு நாள் எத்தனை?
3, 4, 3, 4.
நான் அப்போவே உங்கள்கிட்ட நான் சொன்னனே, நீ சொல்லு.
ஆமாங்க. சண்டை போட்டு இப்போ 2, 3 நாள் தான் ஆச்சு. நானும் சொல்லி கேட்டுட்டேன், கேட்க மாட்டேன்னு தண்ணி போட்டுட்டேன்.
அப்போ என் வாக்கில் நான் கரெக்டாக இருந்தேன். என் மனைவியோட நீ சேர்த்தி வை அப்படின்னு அவன் பிரிஞ்சு ஓடிட்டான். வந்து சேர்த்தி வச்சு இப்போ ஒழுக்கமாக உட்கார வச்சனா இல்லையா? அப்போ நீ எப்படி இருக்கணும்? அதனால் இப்போ நான் ஒதுங்கிறதுக்குள்ளே எனக்கு பாலமும் எனக்கு பாட்டிலும் இப்போ வாங்கிட்டு வரணும், இப்போ வாங்கிட்டு வரணும். சரியா? இன்றைக்கே இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். சரியா?
ம்.
நீ சொன்னபடி ஒழுக்கமாக கேட்ட அப்படின்னா உன்னையும் மதிக்க வச்சு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நான் கருப்பசாமியை வாழ வச்சு கொடுத்து பிரச்சனை இல்லாமல் நான் உனக்கு சரி பண்ணி கொடுத்து மகனையும் சரி பண்ணணும், அதையும் உனக்கு சரி பண்ணி கொடுத்துறேன். அப்படி பண்ணி கொடுத்தா போதுமா? ஓடி போய் வாங்கிட்டு ஓடு.